நான்வெஜ் செய்யாத டைமில் நீங்கள் இதை போல் இந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரு Cauliflower எடுத்து இதை போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு வெத வெதப்பான சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கெட்டியான தயிர் புளிப்பு இல்லாமல் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. காலிஃப்ளவரில் மசாலா எல்லாம் பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Cauliflower 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். இப்போ நம்ம இதை சேர்த்துடலாம். Cauliflower சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி இருக்கும். இப்போ இது கூடவே இந்த கப்பில் மசாலா இருக்குது, கொஞ்சமாக தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதை நான் சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் மூடி வைக்கலாம். Cauliflower நல்லா வெந்துடும். பாருங்கம்மா, நான் 6 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். Cauliflower நல்லா வெந்து இருக்கு. அதே போல் நல்லா ஃப்ரையாகவும் ஆயிருக்கு பாருங்கள். கலர் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம ஏற்கனவே மசாலா மிக்ஸ் பண்ணும் போதே உப்பு சேர்த்துட்டேன். அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேண்டிய வேலை கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Cauliflower வறுவல் ரெடி.